ஜப்பானியரான ஜசுகோ டமாகி என்ற பெண் வழக்கத்திற்கு மாறாக இருபத்தி ஆறு வயது முதல் தொன்னூற்றொரு வயது வரை ஒரே நிறுவனத்தில் அதே பதவியில் பணியாற்றி கின்னஸ் உலக சாதனை படைத்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் இருபத்தி ஆறு வயதில் நிறுவனத்தில் சேர்ந்த அவர் தொன்னூறுகள் வரை ஒரே நிறுவனத்தில் தீவிரமாக பணியாற்றியுள்ளார். காலை ஐந்து முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக தினசரி வேலை செய்து வந்துள்ளார். சிறிய நிறுவனமான இது இருபது ஊழியர்களுடன் தொடங்கி நானூற்று முப்பதற்கு மேற்பட்ட ஊழியர்களை கொண்ட பெரிய நிறுவனமாக தற்போது வளர்ந்துள்ளது. ஜசுகோ டமாக்கி பொது விவகாரத்துறை, கணக்கியல், நிர்வாகம் மற்றும் உள்தொடர்புகளில் முக்கிய பங்கு வகித்துள்ளார். நாற்பது வயதில் குழு தலைவராக பதவி உயர்வு பெற்ற டமாக்கி கணினி பயிற்சிகள், புதிய சான்றிதழ்கள் மற்றும் தொழில்நுட்ப மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் திறனை தொடர்ந்து மேம்படுத்தினார். அறுபத்தி ஏழு வயதில் கணினியை படிக்கத் தொடங்கியவர் எழுபது வயதில் அதில் தேர்ச்சி பெற்றார். எண்பத்தி ஆறு வயதிலும் கற்றலை தொடர்ந்த அவர் தொன்னூறு வயதில் சமூக ஊடகங்களை துல்லியமாக பயன்படுத்த ஆரம்பித்தார். ஜசுகோ டமாக்கியின் வாழ்க்கை ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஊக்கமளிக்கும் உதாரணமாக உள்ளது. அர்ப்பணிப்பு, தொடர்ச்சியான கற்றல் மற்றும் முயற்சி எப்படி உலக சாதனைகளுக்கு வழிவகுக்கும் என்பதற்கு அவர் ஓர் எடுத்துக்காட்டாக உள்ளார்.